நம்ம ரெண்டு எஸ் சிக்ஸ்டி மாடல் வச்சிருக்கோம். லோ கிலோமீட்டர் ஓடின வண்டிக்கு நம்ம ரஷ்கார்ஸ்ல நிறைய வச்சிருக்கோம். வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நம்ம எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். வெறும் எண்பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு செம லக்குங்க. ஹூண்டாய் கிரெட்டா அலாய் வீல்ஸ்லாம் அப்கிரேட் பண்ணி போட்டிருக்காங்க. வெறும் த்ரீ லேக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு கொண்டு வந்திருக்கோம். நீங்க மைலேஜ்க்காகவும் கம்ஃபர்ட்காகவும் ஒரு கார் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த போலோ டிடிஐ உங்களுக்கு தான். லோக்கல் நம்பர்ல கொண்டு வந்திருக்கோம். ஃபோர்டு எக்கோஸ்போர்ட்லேயே பாத்தீங்கன்னா ரெண்டு வண்டி கொண்டு வந்திருக்கோம். வெறும் ஒரு லட்சம் பணம் இருந்தாலே நீங்க இந்த ஸ்கோடா ரேபிட் எடுத்துட்டு போகலாம். நம்ம கிட்ட நீங்க ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே ஒரு சில கார்ஸ்கள் நீங்க எடுத்துக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது பிஸ்னஸ் தகவல். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம கார் ரிலேட்டடாக எக்கச்சக்க வீடியோஸ் போட்டிருந்தோம். எல்லாத்துக்கும் நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் நல்லா இப்போ ஃபேமஸாக இருக்க ஒரு ஷாப் பார்த்தீங்கன்னா Rush cars. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கட்டினா போதும், இங்கே இருக்க நீங்கள் எந்த கார் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லா விதமான கார்களும் வச்சுருக்காங்க. நார்மல் செக்மெண்ட்லேருந்து ப்ரீமியம் கார் வரைக்குமே இவங்ககிட்ட இருக்குது. இன்னொரு பிரச்சனையே பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்பது டு தொண்ணூறு சதவீதம் லோனுக்கு நீங்கள் எங்கேயுமே அலைய தேவையில்லை. ஏன்னா இவங்களே அதை பெஸ்ட்டு முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. வோல்க்ஸ்வேகன் போலோ, வென்டோ, ரேபிட், இன்னும் எக்கச்சக்க கார்கள் வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எப்படி பண்ணுறாங்க, எந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஹலோ எவ்ரி ஒன், நான் அஷ்ரஃப் ரஷ் கார்ஸ்லேருந்து பேசுகிறேன். நம்ம கம்பெனி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் மெரினா ரெஸ்டாரண்ட் பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம கிட்ட எல்லா வெரைட்டிலையுமே கார் வச்சிருக்கோம். ஜெர்மன் மேக்ஸ் கார் நிறைய இருக்கு. அது போக லோ பட்ஜெட், ஹை பட்ஜெட் எல்லா ரேஞ்சிலுமே நாங்கள் கார்ஸ் நிறைய வச்சிருக்கோம். வெறும் ஐம்பதாயிரம் இல்லை ஒரு லட்சம் நீங்கள் கட்டினா போதும். இங்க இருக்க எந்த கார்ஸ்ல வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம கிட்ட இருக்க காரை பற்றி ஃபுல் டீட்டெயில் எல்லாமே சொல்ல போகிறோம். அது எல்லாமே தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே தெரியிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. வெறும் ஒன் லேக் இருந்தாலே இந்த ஸ்கோடா ரேபிட் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா எலகன்ஸ் வேரியன்ட்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டூ தௌசண்ட் டுவெல் மாடல், வெறும் three lakh seventy five thousand தான் இதுக்கு கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, இன்னும் கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி தரலாம். வெறும் ஒரு லட்சத்துக்கு கம்மியாக அமௌண்ட் இருந்தாலே இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பரில் கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Skoda Rapid style plus variant, வெறும் one lakh seventy thousand kilometres தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட். நேரில் வாங்க, இன்னும் கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி பெட்டராகவே பண்ணி தரலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். வோல்க்ஸ்வேகன்லேயே பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மூணு வேரியன்ட் இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Polo G T petrol T S I automatic. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு செம லக்குங்க. ஏன்னா இந்த வண்டிக்கு உள்ள வெளியே எல்லாமே நல்லா எக்ஸ்பென்ஸ் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த Polo G T T S I two thousand fourteen model, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. Just one lakh ten thousand kilometres தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் தான். நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோசியேஷன் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நீங்க மைலேஜ்க்காகவும் கம்ஃபர்ட்காகவும் ஒரு கார் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த போலோ டிடிஐ உங்களுக்கு தான். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. Just ninety eight thousand kilometres தான் ஓடி இருக்கு. வித் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வெறும் four lakhs twenty five thousand. நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி தரோம். மார்க்கெட்ல நாலு நாலரை லட்ச ரூபாய்க்கு கோட் பண்ணிட்டு இருக்க வண்டி நம்ம ரஷ் கார்ஸ்ல வெறும் த்ரீ லேக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. Just one lakh thirty five thousand kilometres தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு புதுசாக சஸ்பென்ஷன், டயர்ஸ் A C service, oil service எல்லாமே பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட் பிரைஸ் பண்ணி தந்துருக்கோம். வெறும் ஐம்பதாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டியை நீங்கள் எடுத்துட்டு போகலாம். லோ கிலோமீட்டர் ஓடின வண்டிக்கு நம்ம ரஷ்கார்ஸ்ல நிறைய வச்சிருக்கோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா Tata Nexon X Z A plus petrol automatic வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் டுவெல் லேக்ஸ் தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் கிரெட்டா மேனுவலுங்க, diesel variant, top of the line வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தேர்ட்டின் லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் தான். சன்ரூஃப் மாடல், இதுக்கு automatic climate controls, alloy wheels, air bags எல்லாமே இந்த மாடலில் வந்துடும். ஃபோர்டு எக்கோஸ்போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன், வெறும் one lakh twenty thousand kilometres தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five lakhs seventy five thousand. இதுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் புதுசாக அலாய் வீல்ஸ்லாம் அப்கிரேட் பண்ணி போட்டிருக்காங்க. இதுக்கு ஆடியோ சிஸ்டம்ஸ் புதுசாக அப்கிரேட் பண்ணி போட்டிருக்காங்க. வெறும் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு இக்கோ ஸ்போர்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க, டீசல் மேனுவல் வித் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. வெறும் one lakh ten thousand kilometres தான் ஓடி இருக்கு. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. வெறும் ஒன் லேக் இருந்ததுன்னா இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். மார்க்கெட்லேயே ரொம்ப ரேராக இருக்கிற மிட்சுபிஷி பஜ்ரோ ஸ்போர்ட்ஸுங்க. இந்த வண்டி டீசல் ஆட்டோமேட்டிக் வேரியன்ட்டு, வெறும் எண்பத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நாலு டயர்ஸுமே புதுசாக இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. கான்டினென்டல் டயர்ஸ் போட்டிருக்கு. டயரோட ரேட்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் லேக் ருபீஸ்க்கு மேலே வரும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா மட்டுமே. வேர்ல்ட்லேயே சேஃபஸ்ட் காரான வோல்வோல நம்ம ரெண்டு எஸ் சிக்ஸ்டி மாடல் வச்சிருக்கோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா Volvo S sixty D four parallel four சிலிண்டருங்க. இது வந்து ஒரு டீசல் வேரியண்ட்டு. இந்த வண்டி just one lakh five thousand kilometres தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர்டீன் லேக்ஸ் மட்டும் தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Mercedes Benz G L A two hundred automatic diesel வேரியண்ட்டுங்க. இது ஒரு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. Just one lakh thirty five thousand kilometres தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் thirteen lakhs seventy five thousand மட்டும் தான். மார்க்கெட்லேயே ரொம்ப டிமாண்டிங்காக இருக்க வெஹிக்கிள் நம்ம ரஷ்கார்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. லோக்கல் ரெஜிஸ்டர்டுங்க, ஈரோடு ரெஜிஸ்டர்டு வண்டி. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபது model Z X I plus petrol manual variant. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா மட்டும்தான். வெறும் ஐம்பதாயிரம் ரூபா இருந்ததுன்னா இந்த வண்டி நீங்கள் டவுன் பேமெண்ட்ல கட்டி நீங்கள் வண்டி எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் கிராண்ட் ஐ டென் ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டுங்க, டீசல் மேனுவல் வண்டி, just one lakh forty thousand kilometres தான் ஓடி இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஈரோடு ரெஜிஸ்டர்ட் வண்டிங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, வித் ப்ராப்பரான கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் மட்டும்தான்.